37 இயர்ஸாக கும்பாபிஷேகம் ஆன ஒரு நாளை வந்து அவள் வந்து நம்மள ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அவள் பண்ணிட்டு இருக்கா. என்ன பண்ணுறான்னா, ஐஸ்வர்ய மகா கணபதி, அந்த கணபதி கோவிலில் அந்த கும்பாபிஷேகம் ஆன நாள் அந்த தேதி அவள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வருஷா வருஷம் they do the Pooja, havan, ஹோமம் எல்லாம் பண்ணுறா. இது எதுக்காக பண்ணுறா அப்படின்னா, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து தான் நம்மளோட சனாதன தர்மத்தோட மெயின் இஷ்யூ. அதை வந்து நம்ம வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு நன்னா இருக்கணும், க்ஷேமம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இதில் வரப்போகிற பக்தர்ஸ் வந்து அவளோட டிமாண்ட்ஸ் நிறைய இருக்கு இல்லையா, நம்மளோட கோரிக்கைகள்லாம் நிறைய வச்சுட்டு இருக்கா. அந்த கோரிக்கைகள்லாம் வருஷ வருஷம் அவள் நிறைவேற்றிட்டு இருக்கா. 37 இயர்ஸ் அவள் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கா. இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, நியூ டெல்லியில காஷ்மீரி கேட் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு மெட்ரோல வந்து இங்க மகா கணபதி கோவில் இருக்கக்கூடிய கேசவபுரம் அப்படிங்கிற ஊர், புது ஊருங்கிறதுனால எனக்கும் அந்த நேம்ஸ் எல்லாம் டக்குன்னு வரல. கேசவபுரம்ங்கிற ஊர்ல வந்து C2 அப்படிங்கிற இடத்துல இருக்கு இந்த கோவில். எல்லாரும் வந்து அவசியம் பார்க்கணும். இந்த கோயில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற இல்லையா, ஃபர்ஸ்ட் நுழைஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து மகா கணபதியோட சன்னதி இருக்கு, ஐஸ்வர்ய மகா கணபதி இருக்கார். அதுக்கப்புறமா வந்து இந்த லெஃப்ட்ல வந்து சிவனுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி இருக்கார். தட்சிணாமூர்த்தியோட நம்ம பிரதட்சணம் பண்ணிட்டு வெளில வந்தோம்னா விஷ்ணு வந்து குருவாயூரப்பனா இருக்கார், ஐயப்பன் இருக்கார், நவகிரகங்கள் இருக்கு. நவகிரகங்களுக்கு மட்டும் இல்லாம வெளியில வந்து நம்ம ஒரு ஃபுல் ரவுண்ட் ஆஃப் பிரதட்சணம் பண்ணாலே எல்லா டெய்ட்டிஸும் இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கா. இந்த கோவில்ல இன்னைக்கு தொடர்ந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. ஈவினிங் வந்து புஷ்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பூக்களை வச்சு டெய்ட்டியும் இப்ப சொன்னேன் இல்லையா, அத்தனை டெய்ட்டிஸுக்குமே வந்து புஷ்பத்தால் அலங்காரம் பண்ண போறா. அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு நீங்க இந்த சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணாட்டி இது வரைக்கும் பண்ணாட்டி பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோஸையும் பாருங்க. Stay connected. Radhe Krishna.